இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தினுடைய முன்பகுதி, கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். ஆண்டவர் அநேக விதங்களிலே அவர் நமக்கென்று ஒரு பாதையை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாதையை ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய பாதையை கண்டுபிடித்து அந்த வழியில் நடக்கிறவர்கள் தான் பாதுகாப்பாக நடக்க முடியும். எனவே கர்த்தருடைய வழி உத்தமமானவர்களுக்கு அரணாய் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லும்போது, என்னுடைய வழிகள் உங்களுடைய வழிகள் அல்ல, என்னுடைய வழிகள் உங்களுடைய வழிகளை பார்க்கிலும் உயர்ந்ததாய் இருக்கிறது. எனவே ஆண்டவர் சொல்கிறார், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன். அந்த வழியில் யாரெல்லாம் சரியாய் செல்லுகிறார்களோ அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய அரணாக பாதுகாப்பாக இருக்கிறது. எனவே கர்த்தருடைய வழியை தெரிந்து கொள்வோம், அந்த வழியில் நடப்போம். அரணாய் கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக. இந்த வார்த்தையினால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.